தொடர்ந்து இந்த குளோபல் டிகேவி உங்களுடைய செயல்பாடுகளை நான் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு ரசிகனோட சொல்லலாம், ஒரு பார்வையாளன் சொல்லலாம். ஏன் என்று சொன்னால், அந்த சமுதாயத்திலே நடக்கின்ற கேடுகளை, நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை தட்டி பறிக்கின்றதை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையிலே உங்களுக்கெல்லாம் என்னுடைய மல்லர் சேனை சார்பாக ஒரு மிகப்பெரிய ராயல் சல்யூட்டை நான் அளிக்கிறேன். தொடர்ந்து 8 என்றால் நட்டம் என்னுவாங்க, ஆனா 8 மட்டும்தான் நம்ம வேகமாக 8 போட்டு நடக்க வைக்குது. நெல்லை என்றால் தொல்லை என்று சொன்னால் அது இல்லை. நெல்லையில் மிகப்பெரிய ஒரு கூட்டம். அதை விட தமிழகத்தினுடைய தலை சிறந்த சென்னை மாநில இதே 8ஆம் தேதி, அதுவும் மகளிர் தினத்தில் அருமையான ஒரு முன்னெடுப்பை தேன் வந்து பாயுது காதினிலே என்கின்ற போல் அன்பு சகோதரி தேன்மொழி அவர்களுடைய தொடர்ந்து வர்ணனைகளும் அவருடைய செயல்பாடுகளும் தேனிக்கே சுறுசுறுப்பை கற்றுத்தருகின்ற போல அவருக்கு பக்கபலமாக இருந்த உலக நாயகன் அன்பு சகோதரர் அஜய் அவர்களுக்கு விஜய் அவர்களையும் நான் இந்த நேரத்தில் நான் மனதார பாராட்டுகின்றேன். இந்த பாராட்டு வெறும் பாராட்டு அல்ல, நீங்கள் பாராட்டியவர்களை நானும் பாராட்ட வேண்டும். ஒன்று, ரெண்டு விதமான பாராட்டுகள். ஒன்று, தேவைப்படுவோர், தேவையை அறிந்து உதவி செய்தோம், அதுதான் இங்க போட்டிருக்கிறாங்க, உதவியாளர்கள் உதவி பெற்றவர்கள் என்று. உண்மையிலேயே மன உவந்து செய்கின்ற செயல்பாடுகளை வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் நம்முடைய ஒவ்வொருத்தருடைய கைகளிலும் இந்த ஆண்ட்ராய்டு ஆப்பிள் போன்கள் இருக்கின்றது. இந்த செய்திகளை உலகிற்கு மற்ற இடங்களுக்கு நீங்க பரிமாறும் செய்கின்றீர்கள். அந்த வகையிலே நம்முடைய சமுதாயத்தினுடைய உரிமைகளும் நம்முடைய வரலாறுகளையும் வெளிக்கொண்டு வருகின்ற இந்த நேரத்தில் இந்த மாதிரி நல்ல நிகழ்வுகளை வெளிக்கொண்டு வருவதிலே நீங்கள் பெரிதுமைக்கு இருக்கின்றீங்க. எனக்கு எல்லா பேருக்கும் எல்லா வகையில உதவி இருக்கு. நான் ஒரே ஒரு இடத்துல நான் பல நேரங்களை பார்ப்பேன். இந்த செய்திகள் ஒரு சில நேரங்களில் மங்களா இருக்கும், ஒரு சில நேரங்களில் தெளிவில்லாமல் இருக்கும். அதையும் பொருட்படுத்தாமல் இங்கே 2 யூடியூப் சேனல் வந்திருக்கிறாங்க பாருங்க. நம்ம இதில் பல பேர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வரலான்னு இவங்க வந்திருக்கிறாங்க. அந்த டிகேவி ராஜாஸ் ராஜசேகர், வீரத்தமிழன் மீடியா, ஆனா இந்த செய்திகளை கொண்டு போறாங்க பாருங்க. ஆனா லைஃபுக்காக ஏதோ பண்றாங்க, ஆனா லைஃபுக்காக பண்றாங்க. இந்த சமுதாயத்துடைய விழிப்புணர்வை கொண்டு வரணும். ஆனா இன்று வரை செல்ல வைக்கிறாங்க. இவங்க 2 பேர்த்துக்கு இந்த டிகேவி ஹெல்ப்லைன் எதனால நீங்க பண்ணீங்கன்னா, இந்த மாதிரி கேமரா மாதிரி எதனால வாங்கி கொடுத்தீங்கன்னா அடுத்த கட்ட நகர்வுக்கு இந்த சமுதாயத்துடைய செயல்பாடுகள் வெளிக்கொண்டு வரும் என்பதை இந்த நேரத்தில் ஒரு கோரிக்கையாக வைக்கின்றேன். அதையும் நம்ம தேன்மொழி மற்றும் உங்களுடைய நிர்வாகிகளுக்கும்.
ஏனென்று சொன்னால் ஒவ்வொருத்தருடைய தேவையை அவர்கள் பெற்றுக்கொண்டு சென்று விடுகிறார்கள். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இவர்கள் தங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு இவர்கள் அடிப்படை காரணமாக இருக்கின்றார்கள். அதுபோலதான் சொல்றோம், எத்தனையோ அமைப்புகள் எத்தனையோ செயல்பாடுகள் இருந்தாலும் பல்வேறு இடங்களிலிருந்து என்னை தொடர்பு கொள்வார்கள். அதை சொல்லுவேன். பல பேர் இங்கே பேசினார்கள், பல பேர் சொல்லுகின்றார்கள் எங்களுக்கு தேவை. நான் சொன்னேன், அத்தனை சீட்டு காலியா போச்சு, ஒரு 10 பேருக்கு முன்னால நம்மளால பேசிடுவோம், இந்த செய்தி எங்கிட்டாலும் போகட்டும் அப்படின்றதுக்காகத்தான் நான் இந்த கருத்தை கூட பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன் என்று சொன்னால் நம்முடைய தேவைகள் எத்தனை பேருக்கு எவ்வளவோ இருக்கும். ஆனா காலத்தால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மானப்பெறுதல் என்று சொன்னார். அவருடைய தேவை சின்னதாக இருந்தாலும் தக்க நேரத்தை செய்தார்கள். அதுதான் பெருமை. முகம் தெரியாதவர்களுக்கு உதவுகின்ற உதவி இருக்கே மிகப்பெரிய ஒரு பெரிய புண்ணியம். திடீரென்று நாங்கள் மதுரையில் இருக்கோம், சென்னையிலேருந்து பார்த்தானாக்க செம்பூரார் அடிப்பார், கோயம்புத்தூர் முத்துக்குமாரன் அடிப்பார், காமராஜ் அடிப்பார், பல்லாவரம் ரவி அடிப்பாங்க. அண்ணா ஒரு திடீர்னு ஜிஹெச்ல ஒரு பிரச்சனை, அண்ணா இங்கே வந்து ஒரு பிளட் வேணும், அவங்க திருப்பதி வெங்கடேசனை கூப்பிடுவாங்க. இப்போ என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு தெரிஞ்ச நெட்வொர்க்கில் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், எங்களை தொடர்பு கொள்கின்ற நேரத்தில் மறுக்கவில்லை. சமீபத்தில் கூட அன்பு சகோதரர் நம்ம முக்கியமான ஒரு பிரமுகருடைய மைத்துனர் இறந்து விட்டார். ஆம்புலன்ஸ் இல்லை, ஒரு மீட்டிங்ல இருக்கும் போது கூட எந்திரிச்சு போய் அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்து திருப்பி வந்து மீட்டிங்ல கலந்துக்கிட்டோம். இதெல்லாம் ஏன் சொன்னோம்னா, உங்களால் செய்யக்கூடிய அத்தனை செயல்பாடுகளுக்கும் நாங்களே பின்புலத்தில் இருக்கின்றோம். 2 பேர் இப்படி சொன்னாங்க. ஒரு அன்பு சகோதரர் தேவேந்திரனும் கண்ணனும் காவல்துறையில் இருக்கின்றவர்கள் பேசினார்கள். என்ன பேசினாங்க? இமானுவேல் சேகரன் ஐயாவுடைய சிலைக்கு முதல் காரணம் கொண்டு வருவதற்கு என்று சொல்லும் போது எனக்கு நானே கோடி வெட்கமாக இருந்துச்சு. நான் மட்டுமல்ல, என்னை போல ஒரு 100 வழக்கறிஞர்கள் போராடினார்கள். என்று பெட்டிஷன் போட்டோம். ஆனா தைரியமாக பத்திரிகையாளர் சந்திக்கிறாங்க சொல்லின்ற குரலுக்கு எங்களுக்கு எத்தனை எதிர்ப்புகள் வரும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்கள் எங்களை போன்ற சமூகத்தின் பாதுகாவலராக சமூகத்திற்கு தொடர்ந்து குரல் கொடுப்பவர்களை நீங்கள் காக்க தவறீர்கள் என்று சொன்னால் இந்த சமூகம் பாதுகாக்கப்படாது. அரசியல் பேசக்கூடாது என்று சொல்கின்றீர்கள். ஆனால் 2 பேர்கள் சொன்ன கருத்தை நான் வலியுறுத்துகின்றேன். ஒன்னு கோவையிலிருந்து இருக்கிற கணேசன் சொன்னார், அரசியல் அதிகாரம் இல்லை என்று சொன்னால் இந்த சமுதாயம் பின்னோக்கித்தான் இருக்கும், எந்திரிப்பதற்கு வாய்ப்பில்லை. இன்னைக்கு எத்தனையோ அதிகாரிகள், எத்தனையோ அரசு பதவியில் இருக்கின்ற நீங்கள் எல்லாம் என்று உங்களுக்கு அவர்கள் அரசியல்வாதிகளுக்கு பணம் தேவை என்று சொன்னால் உங்களை இடமாற்றம் செய்வார்கள். மீண்டும் ஒரு மந்திரியோ எம்எல்ஏ பிடிச்சி போகின்ற பொழுது அவர்கள் உங்களிடம் வருமானத்தையோ லஞ்சமாக பெற்றுக்கொண்டுதான் அந்த பணியிடத்திலே உங்களை நியமிப்பார்கள். எப்படி சமூகம் சார்ந்த ஒரு சமூக சிந்தனை உள்ள எங்களை போன்றவர்களை நீங்கள் பயன்படுத்த தவறினால் இந்த துர்பாக்கிய நிலைமை மீண்டும் நீண்டு கொண்டேதான் இருக்கும் என்பது இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டு, நல்ல வாய்ப்பு, தொண்டுகள் தொடர வேண்டும், துவண்டு விடக்கூடாது. பல்வேறு இன்னல்கள் வருகின்ற பொழுதெல்லாம் எழுந்து நிற்க வேண்டும். எரிந்த பந்து எப்பொழுது மீண்டும் நம்மளுடைய கைக்கு வருகிறதோ அதுபோல் எத்தனையோ இடர்பாடுகள் வந்தாலும் நாம் செய்கின்ற சேவைகளை விடாமல் நம் சமுதாயத்துக்கு செய்கின்ற பொழுது நிச்சயமாக சமுதாயம் ஒரு விழிப்புணர்ச்சியுடன், சமுதாயம் ஒரு எழுச்சியுடன், சமுதாயம் ஒரு நல்ல நிலைமைக்கு மாறும். அதனால் உங்களால் எங்களுக்கு பெருமை, எங்களால் உங்களுக்கு பெருமை என்ற நிலைமை வரும் என்று கூறிக்கொண்டு நல்ல வாய்ப்பை இந்த மகளிர் தினத்திலே அத்தனை மகளிர் தினத்திற்கும் எங்கள் சார்பாக நன்றியினையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் கூறிக்கொண்டு நல்ல வாய்ப்பை தொடர்ந்து பயன்படுத்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய். ஜெய்.